Dhanush நடிப்பில் EnnaiNokkiPayumThotta இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ப்ரொடக்ஷனுக்கு அப்புறமா இந்த படம் இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ ரிலீஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு. மார்ச் மாதம் இறுதியில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகிறதா சொன்னாங்க. ஆனால் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு புது பிரச்சனை கிளம்புச்சு. அதாவது கௌதம் வாசுதேவ் மேனன் வாங்கின காசை இந்த படத்துக்காக வாங்கின கடனை திருப்பி கொடுத்தா மட்டும்தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபினான்சியர் வந்து போர்க்கொடி தூக்குனாங்க. அதனால் மார்ச் மாதம் ரிலீஸ் இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிற எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மதன் இந்த படம் சம்மந்தமாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்ல வந்திருக்காருன்னா, எல்லாம் நல்லபடியாக நடந்தால் இந்த படத்தை ஏப்ரல் மாதமே ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல் முறையாக கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் Dhanush நடிக்கிறதுனால இந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய பாடல் ரிலீஸ் ஆகும்போது பெரிய லெவலில் ஹிட் ஆச்சு. ஸோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு அதிகமாச்சுன்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில இந்த படத்தை ஏப்ரல் பதினாலு, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்காக ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு செய்தியில் கிடச்சிருக்கு. இந்த நிலைமையில இந்த படத்தை சம்மர் ஹாலிடேஸ் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.